மேற்கத்தியர்கள் ஏன் இஸ்லாத்தை நோக்கி வருகின்றனர் என்பதே தலைப்பு.
Alhamdulillah. Wassalatu wassalam wa rasulillah wa ala alihi wa sahbihi ajmain. Amma ba'd. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. Inna ad-dina indallahi al-Islam. Bismillahir rahmanir rahim. Rabbi shrah li sadri wa yassir li amri wahlul uqdatam min lisani yafqahu qawli.
மதிப்பிற்குரிய சேர்மன் அவர்களே, எனது கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, பாசத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோரையும் இஸ்லாமிய முகமன் கூறி வரவேற்கிறேன்.
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.
உங்கள் அனைவரின் மீதும் தூய்மைமிக்க அல்லாவின் சாந்தியும் சமாதானமும் பொழிவதாக. இன்றைய அந்தி நேர சொற்பொழிவின் தலைப்பு ஒரு கேள்விக்குறி உடையது. ஏன் மேற்கத்தியர்கள் இஸ்லாத்தை நோக்கி வருகின்றனர்? இதற்கு பதிலளிக்க வேண்டுமென்றால் ஒரே வரியில் அளிக்கலாம். பதில் என்னவென்றால், மேற்கத்தியர்கள் இஸ்லாத்தை நோக்கி வருவதற்கு காரணம் மேற்கின் எல்லா பிரச்சனைகளுக்கும் இஸ்லாம் தீர்வு வைத்துள்ளது. மேற்கத்திய உலகம், முக்கியமாக அதன் சமூகம், நிச்சயமாக அதன் உடல் தேவைகளை கொண்டுள்ளது. வெளிப்புற உடல் ரீதியான தேவைகளை கொண்டுள்ளன. உலகில் பல மதங்கள், அவைகளில் பல ஆன்மீக பார்வையை மட்டுமே கொண்டுள்ளன, அதாவது ஆன்மாவை குறித்து. ஆனால் அல்ஹம்துலில்லா, இஸ்லாமிய மார்க்கம் இரட்டை நிலைப்பாட்டை கொண்டுள்ளது. அது நமது உடல் ரீதியான தேவைகளுடன் ஆத்மாவிற்கான ஆன்மீக தேவைகளையும் பூர்த்தி செய்கிறது. இரட்டை பங்களிப்பை கொண்டுள்ளது. அது உடலையும் சரி ஆன்மாவையும் சரி நேராக்குகிறது. இஸ்லாம் சலாம் என்ற வேர் சொல்லிலிருந்து பிறந்தது. அந்த சொல்லுக்கு அமைதி என்று பொருளாகும். அத்துடன் நம்மை தூய்மைமிக்க இறைவனான அல்லாவிற்கு சமர்ப்பித்தல் என்றும் பொருளுண்டு. சுருக்கமாக சொன்னால், இஸ்லாம் என்பது எல்லாம் வல்ல இறைவனுக்கு நம்மை அர்ப்பணிப்பதன் மூலம் நாம் சாந்தியை அடைவதென்பதாகும். பேரொளி பொருந்திய திருக்குரான் தான் இறைவனின் கடைசியும் இறுதியுமான வெளிப்பாடு. அது கடைசியும் இறுதியுமான இறை தூதர் முகமது நபி அவர்களுக்கு அருளப்பட்டது. மகிமை மிக்க குரான் தான் உலகிலேயே அதிக உறுதியான புத்தகம். அது மனித சமூகத்திற்கு ஒரு அறைகூவல். அது அருளுக்கும் வெற்றிக்கும் உரிய ஒரு ஊற்று. அது கவனமுற்றோருக்கு ஒரு எச்சரிக்கை, தவறில் உள்ளோருக்கு ஒரு வழிகாட்டி, சந்தேகத்தில் இருப்போருக்கு உறுதி தருவது, துயரத்தில் இருப்போருக்கு ஆறுதல் அளிப்பது, வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்தோருக்கு நன்னம்பிக்கையாக திகழ்வது. மேற்கத்தியர்கள் ஏன் இஸ்லாத்தை நோக்கி வருகிறார்கள் என்ற காரணத்தை இப்போது நாம் ஆராய்வோம். அதற்கு முக்கியமான காரணம், மேற்குலகத்தினர் திறந்த மனமுடையவர்கள். அவர்கள் உள்ளம் மூடப்படவில்லை, தாராள மனதுடையவர்கள். மற்ற நாடுகளில் உள்ளவர்களைப் போல மாறுதல்களை எதிர்ப்பவர்கள் அல்ல.
மேலும் இறைவனின் அருளால் நான் பல நாடுகளுக்கு பயணம் செல்கையில் என்னிடம் கேட்கப்படும் கேள்விகளுக்கு நான் இதையே பதிலாக சொல்லுவேன். உங்களின் சொற்பொழிவுக்கு என்ன பிரதிபலிப்பு என்று கேட்போரிடம் நான் கூறுவது, நம்முடைய வேலை தூய்மை மிக்க அல்லாவின் செய்தியை அவர்களிடம் சேர்ப்பிப்பது, அவர்களுக்கு ஹிதாயத் தருவது அல்லாவே. அல்லாஹ் சொல்கிறான் சூரா அல் காஷியாவில் அத்தியாயம் எண்பத்தி எட்டில் வசனம் இருபத்தி ஒன்றில்,
Fazakkir innama anta muzakkir.
நிச்சயமாக நீர் நல்லுபதேசம் செய்பவர்தாம், அவர்கள் மீது பொறுப்பு சாட்டப்பட்டவர் அல்ல. ஆனால் மேற்குலகிற்கும் கிழக்கத்திய உலகுக்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளன என்று நான் மக்களிடம் சொல்லுவேன். நான் அவர்களிடத்தில் கூறுவேன், ஒருவேளை ஒரு கிழக்கத்திய முஸ்லிம் அல்லாத ஒருவர், குறிப்பாக எனது நாடான இந்தியாவைச் சேர்ந்த முஸ்லிம் அல்லாதவர், அவர்களில் யாராவது ஒரு முஸ்லிம் அல்லாதவர் இஸ்லாத்தை தழுவினால் அது மேற்கத்திய நாட்டில் ஐம்பது முஸ்லிம் அல்லாதவர்கள் இஸ்லாத்தை தழுவுவதற்கு சமம் என்று சொல்லுவேன். அதற்காக இந்தியர்கள் மேற்கத்தியர்களை விட ஐம்பது மடங்கு மேம்பட்டவர்கள் என்று பொருளாகாது. அது என் கருத்தல்ல. நான் சொல்ல முயற்சிப்பது, கிழக்கு நாடுகளில் உள்ள சமூகம், குறிப்பாக இந்திய சமூகம், மாறுதலை விரும்பாதது, குறுகிய எண்ணம் கொண்டது. ஒருவர் இஸ்லாத்தை அடைய விரும்பினாலும் அவருக்கு இஸ்லாத்தை தழுவ மிகவும் கடினமாக இருக்கும். ஏனென்றால் அவர் பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி வரும். அவருக்கு இஸ்லாம் பிடித்திருந்தாலும் சமூகத்திற்கு அஞ்சுவார். சமூகம் அவரை பகிஷ்கரிக்கலாம். அவருக்கு பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படலாம். அவரது உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படலாம். அவருக்கு சமூக பிரச்சனைகள் உண்டாகலாம். ஆகவே ஒருவர் இஸ்லாத்தை விரும்பினாலும் கூட இந்தியாவில் இஸ்லாத்தை தழுவுவதில் அதிக சிரமங்கள் இருக்கின்றன. காரணம், அவரது சமூகம் மாறுதலை விரும்பாத பழமை பற்றுடையது. மேற்குலகத்தோடு ஒப்பிட்டால் இவர்கள் குறுகிய உள்ளமுடையவர்கள். ஆயினும் இந்தியாவில் உள்ள முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு இது இஸ்லாத்தை ஏற்காததற்கு சமாதானம் அல்ல. அவர்கள் அதற்கு பொறுப்புள்ளவர்களாக ஆகிறார்கள். மேற்குலகத்தினரை ஒப்பீடு செய்தால், நான் மத்திய கிழக்கிலோ அல்ஹம்துலில்லா அல்லது உலகின் மேற்கத்திய பகுதியிலோ சொற்பொழிவாற்றினால் சில மேற்கத்தியர்கள் என்னை தொடர்கிறார்கள். எனது சில சொற்பொழிவுகளை கேட்ட பிறகு, ஏன் ஒரு சொற்பொழிவை கேட்ட பின்னும் அல்ஹம்துலில்லா இஸ்லாத்தை விரும்பி கூட்டத்தின் இறுதியில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் மும்பையில் அப்படி அல்ல. நான் மாதக்கணக்கில் வருடக்கணக்கில் பிரச்சாரம் செய்து ஒருவர் இஸ்லாத்தை தழுவார். இறுதியில் அது தாயியின் முயற்சியால் விளைந்ததல்ல. தூய்மை மிக்க அல்லாவின் ஹிதாயத் அவனுக்கு கிடைத்து அதன் மூலம் ஆர்வமும் பெறுகிறான். இதுவே முதல் காரணம். நான் கூறும் முதல் காரணம், மேற்கத்தியர்கள் விசால மனமுடையவர்கள். ஏனென்றால் ஒரே குடும்பத்தில் தந்தை கிறிஸ்தவராக இருப்பார். அவரது பிள்ளைகள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. அவர்கள் ஒரே வீட்டில் வசிப்பார்கள். ஆனால் இந்தியாவில் இது காண கிடைக்காது. தந்தை ஒரு மதத்தில், மக்கள் வேறொரு மதத்திலும் இருக்கும் குடும்பத்தை இங்கு பார்க்கவே முடியாது. இந்தியாவில் அப்படி பார்ப்பது கடினம்.
ஆகவேதான் நான் சொன்னேன், மேற்கத்தியர்கள் அதிக விரிந்த மனம் உடையவர்கள். மத நம்பிக்கையை பொறுத்தவரையில் அவர்கள் பழமை பற்று உடையவர்கள் அல்ல. அடுத்த முக்கியமான காரணம், மேற்குலகம் விஞ்ஞானத்திலும் தொழில்நுட்பத்திலும் முன்னேறியுள்ளது. மேற்குலகம் அல்ஹம்துலில்லா இந்த யுகத்தில் விஞ்ஞானத்திலும் தொழில்நுட்பத்திலும் முன்னேறி இருக்கும் நிலையில், ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனை பொறுத்தவரையில் அவர் சொன்னார், மதமற்ற விஞ்ஞானம் முடமானது, விஞ்ஞானமற்ற மதம் குருடானது என்று அவர் சொன்னார். ஆகவே மேற்கத்தியர்கள் விஞ்ஞானத்தையே அளவுகோலாக கொள்கிறார்கள். எல்லாவற்றையும் தீர்மானிக்கும் அளவுகோலாக விஞ்ஞானத்தை கருதுகிறார்கள். மேலும் அல்ஹம்துலில்லா திருக்குரான் பல இடங்களில் விஞ்ஞானத்தை குறித்து பேசுகிறது. அதாவது சயின்ஸை பற்றி. திருக்குரான் ஒரு விஞ்ஞான புத்தகம் அல்ல, S C I E N C E அல்ல, அது அடையாளங்களை குறித்தது, science S I G N S. மேலும் குரானில் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட அத்தாட்சிகள், அதாவது ஆயாத்துகள் உள்ளன. அதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவைகள் விஞ்ஞானத்தை பற்றி பேசுகின்றன. சிலர் எனது சொற்பொழிவை கேட்டிருப்பீர்கள். குரானும் நவீன அறிவியலும் என்ற தலைப்பில் பேசியிருக்கிறேன். இணக்கமானதா அல்லது இணக்கமற்றதா என்ற தலைப்பில், குரானும் நவீன விஞ்ஞானமும் முரண்படுகிறதா என்ற தலைப்பில். அதன் மூலம் அல்ஹம்துலில்லா குரான் விஞ்ஞானத்தை விட மேன்மையானது என நிரூபிக்கப்பட்டது. ஆகவே மேற்கத்தியர்கள் பயன்படுத்தும் அந்த அளவுகோலை வைத்தே நாம் நமது அளவுகோலான குரான் விஞ்ஞானத்தை விட மேலானது என நிரூபிக்க முடியும். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இன்றைய கண்டுபிடிப்புகளை குறிப்பிட்டுள்ளது. அவர்கள் விஞ்ஞானத்தில் முன்னேறி இருப்பதனால் நாம் அவர்களுடன் எப்போதும் அறிவோடு பேசினால் அல்ஹம்துலில்லா விஞ்ஞானத்தை விட குரான் மிகவும் மேம்பட்டது என உணர்ந்து அவர்களில் பலர் இஸ்லாத்தை நோக்கி வருகிறார்கள். மூன்றாவதாக அல்ஹம்துலில்லா மேற்கத்தியர்கள் எதையும் ஆராய்ந்து பார்ப்பார்கள்.